ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
நரசிம்மரின் அவதாரம் மற்றும் பிரபஞ்சத்தின் உக்கிர தெய்வங்கள். சத்திய யுகத்தின் இருண்ட காலம். சத்திய யுகத்தில் அசுரர்களின் அரசனான இரண்யகசிபு பிரபஞ்சத்தையே தன் கால் கட்டைவிரலின் கீழ் ஆள வேண்டும் என்ற பெருங்கனவுடன் வாழ்ந்தான். அவனது தம்பியான இரண்யாட்சன் விஷ்ணு பகவானால் வராக அவதாரத்தில் கொல்லப்பட்டதால் விஷ்ணுவின் மீது தணியாத கோபமும் தீராத பகையும் கொண்டிருந்தான். மரணத்தை வென்று தேவர்களையும் வென்று மூவுலகிற்கும் தானே அதிபதி ஆக வேண்டும் என்று முடிவு செய்தான். அதற்காக அவன் பிரம்மதேவரைக் குறித்து மிகக் கடுமையான தவத்தை மேற்கொண்டான். பல ஆயிரம் ஆண்டுகள் உண்ணாமல் உறங்காமல் அசையாமல் ஒற்றைக் காலில் நின்று அவன் செய்த தவம் பிரபஞ்சத்தையே உஷ்ணத்தால் தகித்தது. அவனது தவத்தின் தீவிரத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டனர். அபாஸ்ஸே இரண்யகசிபுவின் தவத்தை மெச்சிய பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். இரண்யகசிபுவே, உன் தவத்தால் மகிழ்ந்தேன். நைக்க எமி வாராம் வேண்டும் என்று கேட்டார். கர்வத்துடன் புன்னகைத்த இரண்யகசிபு மிக தந்திரமாக தன் வரத்தை கேட்டான். பிரம்ம தேவரே, எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. அதுவும் எப்படி என்றால், எனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ மரணம் வரக்கூடாது. வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ என் உயிர் பிரியக்கூடாது. பகலிலோ இரவிலோ நான் இறக்கக்கூடாது. எந்த ஒரு ஆயுதத்தாலும் என் மரணம் நிகழக்கூடாது. பூமியிலோ ஆகாயத்திலோ நீரிலோ எனக்கு அழிவு வரக்கூடாது. மேலும் உங்களால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசியாலும் எனக்கு மரணம் உண்டாகக்கூடாது. இப்படி ஒரு சிக்கலான வரத்தை கேட்டு பிரம்மதேவர் திகைத்தார். பிறந்த ஒன்று இறந்தே ஆக வேண்டும் என்ற நியதியை மீற முடியாது என்பதால் அமரத்துவம் என்ற வரத்தை நேரடியாக தர மறுத்தவர் இரண்யகசிபுவின் தந்திரமான கோரிக்கையை ஏற்று ததாஸ்து, அப்படியே ஆகுக என்று வரம் அளித்து மறைந்தார். அசுரனின் கொடுங்கோல் ஆட்சி. மரணமே இல்லை என்ற கர்வத்தில் இரண்யகசிபுவின் கொடுங்கோல் ஆட்சி தொடங்கியது. அவன் மூவுலகங்களையும் கைப்பற்றினான். இந்திரனை விரட்டியடித்து தேவலோக சிம்மாசனத்தில் அமர்ந்தான். தேவர்களை தன் அடிமைகளாக்கினான். ரிஷிகளையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். யாகங்களும் பூஜைகளும் நிறுத்தப்பட்டன. நானே கடவுள், அனைவரும் என்னையே வணங்க வேண்டும். ஓம் இரண்யாய நமக என்பதே இனி பிரபஞ்சத்தின் மந்திரம் என்று முழங்கினான். அவனது பெயரைக் கூறாதவர்களின் தலைகள் கொய்யப்பட்டன. பூலோகம் அச்சத்திலும் இருளிலும் மூழ்கியது. பக்த பிரகலாதன். இப்படிப்பட்ட அரக்கனின் மகனாக விஷ்ணுவின் மீது அளவற்ற பக்தி கொண்ட பிரகலாதன் பிறந்தான். தாயின் கருவறையில் இருக்கும்போதே நாரத முனிவரின் உபதேசத்தால் அவன் நாராயணனின் நாமத்தை உணர்ந்திருந்தான். அவன் எப்போதும் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். தன் மகன் தன் பரம எதிரியான விஷ்ணுவின் பெயரைச் சொல்வதைக் கேட்ட இரண்யகசிபுவால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை.
பலமுறை பிரகலாதனை அழைத்து, சிறுவனே, இந்த உலகைக் காக்கும் கடவுள் நான். அந்த நாராயணன் ஒரு மாயை. என் பெயரைச் சொல் என்று மிரட்டினான். ஆனால் பிரகலாதனோ, தந்தையே, நீங்கள் இந்த உலகின் அரசன் மட்டுமே. ஆனால் அகில உலகங்களையும் படைத்துக் காக்கும் பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணனே என்று அமைதியாக பதிலளித்தான். கோபத்தின் உச்சிக்கே சென்ற இரண்யகசிபு தன் மகனைக் கொல்ல பல கொடூரமான முயற்சிகளை மேற்கொண்டான். விஷ நாகங்கள் நிறைந்த அறைக்குள் தள்ளினான். மத யானைகளின் காலடியில் இடறினான். கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் போட்டான். உயனா மலையுச்சியிலிருந்து உருட்டிவிட்டான். ஒவ்வொரு முறையும் விஷ்ணு பகவானின் அருளால் பிரகலாதன் ஒரு சிறு கீறல் கூட இல்லாமல் காப்பாற்றப்பட்டான். தூணில் உதித்த தெய்வம். இறுதியாக தன் அரியாசனையில் அமர்ந்திருந்த இரண்யகசிபு பிரகலாதனை தன் முன் நிறுத்தினான். அவன் கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தன. சபை முழுவதும் அச்சத்தில் உறைந்து நின்றது. என்னடா ஆணவம் உனக்கு? எப்போது பார்த்தாலும் நாராயணன் நாராயணன் என்கிறாயே. எங்கிருக்கிறான் உன் நாராயணன்? என் முன்வர அவனுக்குத் தைரியமுண்டா? என்று இடி முழக்கம் போல கத்தினான். பிரகலாதன் சிறிதும் அஞ்சாமல், தந்தையே, என் இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் இல்லாத இடமென்று இவ்வுலகில் எதுவும் இல்லை என்றான். எகத்தாளமாகச் சிரித்த இரண்யகசிபு தன் அருகில் இருந்த பிரம்மாண்டமான பளிங்கு தூணைக் காட்டி, எது? இந்த தூணிலா இருக்கிறான் உன் நாராயணன்? என்று கர்ஜித்தான். ஆம் தந்தையே, நைசந்தகெங்க இந்த தூணிலும் இருக்கிறார் என்று பிரகலாதன் உறுதியுடன் கூறினான். அப்படியா? அப்படியானால் அவனை இப்போதே நான் பார்க்கிறேன் என்று அலறிய இரண்யகசிபு தன் பலம் வாய்ந்த கதாயுதத்தால் அந்த தூணை ஓங்கி அடித்தான். அடுத்த கணம் பிரபஞ்சமே அதிரும்படியான ஒரு பேரொலி எழுந்தது. அந்த தூண் இரண்டாக பிளந்தது. கே பெட்டாரா தெக் இதற்கு முன் யாரும் கண்டிராத, கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான உருவம் கர்ஜனையுடன் வெளிப்பட்டது. அதன் உடல் மனிதனைப் போலவும் தலை சிங்கத்தைப் போலவும் இருந்தது. பற்கள் வாளைப் போல கூர்மையாகவும் நகங்கள் வஜ்ராயுதம் போல கடினமாகவும் இருந்தன. அதன் கண்கள் நெருப்பு கோளங்கள் போல ஜொலித்தன. அதுதான் பகவான் விஷ்ணுவின் உக்கிரமான நரசிம்ம அவதாரம். அசுரனின் முடிவு. அந்த உருவத்தைக் கண்ட இரண்யகசிபு ஒரு கணம் திகைத்துப் போனான். மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை. அவன் பெற்ற வரத்தின் முதல் நிபந்தனை உடைக்கப்பட்டது. நரசிம்மர் தன் ஆக்ரோஷமான கர்ஜனையுடன் இரண்யகசிபுவை பாய்ந்து பிடித்தார். அவனை இழுத்துச் சென்று அரண்மனையின் வாசற்படியில், வீட்டிற்கு உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லை, தன் மடியில் பூமியிலும் இல்லை, ஆகாயத்திலும் இல்லை, கிடத்தினார். அது அந்தி சாயும் நேரம், பகலும் இல்லை, இரவும் இல்லை. பின்னர் தன் கூரிய நகங்களால், ஆயுதமும் இல்லை, அவனது மார்பை பிளந்து குடலை உருவி மாலையாக அணிந்து அவனது இரத்தத்தைக் குடித்து அவனுக்கு முடிவு கட்டினார். இரண்யகசிபுவின் தந்திரமான வரம் அதே தந்திரத்தால் வெல்லப்பட்டது. தணியாத கோபம். இரண்யகசிபுவை வதம் செய்த பிறகும் நரசிம்மரின் கோபம் தணியவில்லை. அந்த அதர்மத்தின் ஒட்டுமொத்த வடிவத்தை அழித்த ஆரோஸ்டி அவர் கட்டுக்கடங்காமல் மூவுலகையும் அழிக்கத் தொடங்கினார். தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கினர். இப்படியே போனால் பிரபஞ்சமே அழிந்துவிடும் என்பதை உணர்ந்த சிவபெருமான் அவரை சாந்தப்படுத்த முயன்றார். ஆனால் அது பலனளிக்காததால் சிவன் ஒரு பயங்கரமான அவதாரத்தை எடுத்தார். அதுதான் சரபேஸ்வரர் அவதாரம்.
இரண்டு தலைகள், எட்டு கால்கள், சிங்கத்தின் உடலும் இறக்கைகளும் கொண்ட அந்த பிரம்மாண்ட பறவை நரசிம்மருடன் போரிட்டு, இறுதியாக அவரது கோபத்தை தணித்து, அவரை மீண்டும் விஷ்ணுவின் தத்திற்கு மாற்றியது. நரசிம்மரின் அவதாரம் அதர்மம் எவ்வளவு தந்திரமாக இருந்தாலும், அதை அழிக்க தெய்வம் அதைவிட தந்திரமான, உக்கிரமான வடிவத்தை எடுக்கும் என்பதற்கான சான்றாகும். இந்து புராணத்தின் அபாயகரமான கடவுள்கள். நரசிம்மரைப் போலவே இந்து புராணங்களில் தீமையை அழிக்கவும், தர்மத்தை நிலைநாட்டவும் உக்கிரமான வடிவங்களை எடுத்த பல கடவுள்கள் உள்ளனர். அவர்களில் சிலர். ஏழு. மூதேவி, ஜேஷ்டா தேவி, லட்சுமி தேவியின் மூத்த சகோதரி. இவர் செல்வத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் எதிரான, வறுமை மற்றும் துரதிர்ஷ்டத்தின் தெய்வமாக பார்க்கப்படுகிறார். பாற்கடலைக் கடையும் போது லட்சுமிக்கு முன்பாக வேண்டோ வெளிவந்ததால் இவரைக் கண்டு அனைவரும் அஞ்சினர். இவர் சோம்பல், அழுக்கு, ஒழுங்கற்ற தன்மை நிலவும் இடங்களில் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. ஆறு. சனீஸ்வரர், கர்ம வினைகளின் கடவுள். இவர் ஒருவரின் செயல்களுக்கு ஏற்ப சரியான தண்டனையையோ வெகுமதியையோ வழங்குபவர். சனியின் பார்வைப்பட்டால் சகலமும் பெற்ற செல்வந்தன் கூட தெருவில் பிச்சை எடுப்பான் என்பது சொல்வழக்கு. நவக்கிரகங்களையே தன் காலடியில் வைத்திருந்த ராவணனின் அழிவுக்கும் சனியின் பார்வையும் ஒரு காரணம் என்று புராணம் கூறுகிறது. ராமர், பாண்டவர்கள் என மாபெரும் வியாக்தில கூட சனியின் தாக்கத்தால் கடினமான காலங்களை கடந்துள்ளனர். ஐந்து. யமதர்மன், மரணத்தின் அதிபதி மற்றும் தர்மத்தின் காவலன். கையில் பாசக்கயிற்றுடன் எருமை வாகனத்தில் வலம் வரும் இவர், ஒரு ஜீவனின் ஆயுள் முடிந்ததும் அதன் ஆன்மாவை பிரித்து நரகத்திற்கு அழைத்து செல்வார். அங்கு சித்திரகுப்தரின் கணக்கின்படி பாவங்களுக்கு ஏற்ப கொடூரமான தண்டனைகளை வழங்குவார். இவர் பாரபட்சமற்றவர், தர்மத்தின் முன் அனைவரும் சமம் என்பதே இவர் தத்துவம். நான்கு. கொல்லிப்பாவை, கொல்லிமலையை காக்கும் உக்கிரமான காவல் தெய்வம். தேவர்களின் யாகத்தை அசுரர்களிடமிருந்து காப்பதற்காக சிவபெருமானின் ஆணைப்படி விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டவள். இவள் தன் அழகால் அசுரர்களை மயக்கி மலையின் ஆழத்திற்கு அழைத்துச் சென்று வதம் செய்ததால் கொல்லிப்பாவை என பெயர் பெற்றாள். இன்றும் தவறான எண்ணத்துடன் கொல்லிமலைக்குள் நுழைபவர்கள் இவளால் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. மூன்று. பைரவர், சிவபெருமானின் அறுபத்து நான்கு வடிவங்களில் ஒன்றான மிகவும் உக்கிரமான வடிவம். அகங்காரம் கொண்ட பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கிள்ளி எறிந்தவர். இவர் காலத்தின் கடவுளாகவும் காசி நகரத்தின் காவல் தெய்வமாகவும் விளங்குகிறார். மந்திர தந்திர சடங்குகளுக்கு இவரை வழிபடுவதுண்டு. இவர் தீய சக்திகளை அழித்து பக்தர்களை மரண பயத்திலிருந்து காப்பவர். இரண்டு. கல்கி, கலியுகத்தின் முடிவில் அதர்மம் தலைவிரித்தாடும் போது விஷ்ணு பகவான் எடுக்கப் போகும் பத்தாவது மற்றும் இறுதி அவதாரம். இவர் ஒரு வெள்ளை குதிரையில் கையில் வாளுடன் தோன்றி தீயவர்கள் அனைவரையும் அழித்து மீண்டும் சத்திய யுகத்தை தொடங்குவார் என்று பாகவத புராணம் கூறுகிறது. இது எதிர்காலத்தில் நிகழப்போகும் பேரழிவின் மற்றும் ஒரு புதிய தொடக்கத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று. மகாகாளி, ஆதிசக்தியின் மிகவும் பயங்கரமான ஆக்ரோஷமான வடிவம். கருமை நிறம், தொங்கும் நாக்கு, கழுத்தில் கபால மாலை, கைகளில் பயங்கர ஆயுதங்கள் என இவளது தோற்றமே எதிரிகளை நடுங்கச் செய்யும். ரக்தபீஜன் என்ற அசுரனின் ஒரு துளி இரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து ஆயிரம் அசுரர்கள் தோன்றுவார்கள்.
அவனை கொல்லவே முடியாத நிலையில் தேவர்கள் சக்தியை நாடினர். மகாகாளியாக அவதரித்த சக்தி ரக்தபீஜனை வெட்டி, அவன் ரத்தம் ஒரு துளி கூட கீழே விழாமல் தன் நாவால் உறிஞ்சி குடித்து அவனை அழித்தாள். இவள் அழிவின் தெய்வம் மட்டுமல்ல, தீமையை வேரோடு அழித்து பிரபஞ்ச சமநிலையை காக்கும் மகாசக்தியும் இவளே.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.